ஒரு படித்தவங்கள்ட்ட, ஒரு எழுத்தாளர்கள்ட்ட ஒரு அணிந்துரை எழுதி தாங்க, அணிந்துரையிலேயே பேசுங்க அப்படிங்கிறது இது முதல் முறை ஒரு சிறப்பான ஒரு முன்னுதாரணம். எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு அணிந்துரை. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து பேசிவிட்டு சென்ற தமிழ் முரசனுடைய ஆசிரியர் திரு ராஜசேகர் அவர்கள், முனைவர் ஐயா வீரமணி அவர்கள், வாழ்த்துரை வழங்கி சென்ற தம்பி கவிஞர் நெப்போலியன் அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் நூல் ஆசிரியர் பிரம்மகுமார் மற்றும் பிரம்மகுமாருடைய நூலை வாங்குவதற்காக வந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என் அன்பும் நன்றியும் வாழ்த்தும் வணக்கமும் அனைத்துக்கும் மேலாக என் நெஞ்சார்ந்த நட்பும். ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். சிங்கப்பூருடைய மக்கள் தொகை ஒரு 5 மில்லியன், கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம். சிங்கப்பூரினுடைய மக்கள் தொகை இன்றைக்கி 5 மில்லியன். இதில் தமிழ் சமூகம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னாக்க 2%. அதாவது 1,00,000 பேர் தான் தமிழர்கள். இந்த 1,00,000 பேரில் நல்லா காதில் விழுகுதுல்ல, இந்த 1,00,000 பேரில் 40,000 பேர் தான். நம்ம ராஜசேகர் பேசும்போது கூட சொன்னார், வீட்டில் தமிழ் பேசணும் அப்படின்னு. இந்த 1,00,000 பேரில் 40,000 பேர் தான் வீட்டில் தமிழ் பேசுகிறது. இந்த 40,000 பேர்லையும் இது மாதிரி நூல் வெளியீடு, ஒரு நூல் எழுதுறது, ஒரு மேடையில் பேசுகிறது, இது மாதிரி ஆர்வம் உள்ளவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க எனக்கு தெரியும் ஒரு 5,000 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 40,000 பேரில் 5,000 பேர் தான். எவ்வளோ பெரிய கூட்டம் போடுங்க, 300 பேர் தாண்டினா பெரிய அதிசயம். நடிகர்கள் யாராவது வந்தாக்க வருவாங்க. இலக்கிய கூட்டம்னு சொன்னாக்க ஒரு 200 300 அவ்வளோ பேர் தான் வருவாங்க. அவ்வளோ பேர் தான், 5,000 பேர். இதில் எங்களை மாதிரி சிங்கப்பூர்லேயே பிறந்து வளர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2,000 பேர் இருப்பாங்க இந்த 5,000த்தில். மற்றவங்கெல்லாம் எங்களை மாதிரி வந்தேன் குடிகள் தான். நாங்கள்லாம் 93ல் தான் இங்கே வந்தோம். இங்கே வந்தவங்க தான் நாங்கள். வந்து எழுதுகிறவங்கெல்லாம் ரொம்ப பேர் இருப்பாங்க. இங்கே பிறந்து எழுத்தாளராக ஆகி தமிழுக்கு சேவை செய்யக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2,000 பேர் தான் இருப்பாங்க. அந்த 2,000 பேர்லையும் இங்கேயும் பிறந்து வளர்ந்த அந்த 2000 பேர்லையும் தாத்தா ஜப்பானுடைய போர்க்காலத்தில் வந்து ஜப்பான் நாட்டுக்காரங்க இப்போ சிங்கப்பூரை வந்து ஆதிக்கம் பண்ண காலத்துலேருந்து வந்து அவருடைய அப்பாவை இங்கே பெற்று அவர் இங்கே பிறந்து ஆக 3 தலைமுறையாக சிங்கப்பூரில் வாழ்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு 1000 பேர் கூட தான் இருப்பாங்க. ஒரு உத்தேசமான கணக்கு தான். முனைவர் வீரமணி ஐயா எதுவும் குறை இருந்தாக அப்புறம் திருத்திக்கிங்க என்னைய. ஒரு 1000 பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு பதவி வாங்குறதோ, ஒரு அரசு துறையில் ஒரு பதவிக்கு போகிறதோ, ஒரு அமைச்சராகிறதோ, இவங்களுக்கெல்லாம் 3 தலைமுறையாக சிங்கப்பூரில் இருக்கணும். இது எழுதாத விதி, சிங்கப்பூரில் எழுதப்படாத விதி. விதிவிலக்கு இருக்கலாம். 3 தலைமுறையாக இங்கே இருக்கணும். அப்படி இந்த 1000 பேரில் ஒருவர் தான் நம்முடைய பிரம்மகுமார். மிக அவரை பற்றி விசாரித்த பொழுது, அவரை பற்றி எனக்கு கேள்விப்பட்ட பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பாகவும் அதிசயமாகவும் ஆச்சரியம், எப்படி இவ்வளோ பெரிய மனிதரை இவ்வளோ காலமாக தெரியாமல் இருந்தோம் அப்படின்னு மிக ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்பேற்பட்டவர் தான் இன்றைக்கு பிரம்மகுமார். இப்போ 1,00,000 பேர் மட்டுமே பேசக்கூடிய ஒரு மொழியை ஒரு ஆட்சி மொழியாக வைக்கிறதுனாக்க நம்முடைய சிங்கப்பூருடைய தந்தை அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். தமிழ் மொழி ஆட்சி மொழியாக என்ன காரணம்? காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, கோ சாரங்கபாணி அவர்களுடைய ஒரு முயற்சி மிகப்பெரிய காரணம். அவர் நிறுவிய தமிழ் முரசு ஒரு முக்கியமான காரணம். அந்த தமிழ் முரசனுடைய ஆசிரியர் தான் இப்போ வந்து பேசிட்டு போயிருந்தார். ஆக எதுக்கு இதெல்லாம் சொல்லுறேன்னு கேட்டீங்கன்னாக்க, தமிழ் மொழி அந்த அளவுக்கு முக்கியமாக இருந்ததால் தான் அன்றைக்கு சிங்கப்பூரின் தந்தை தமிழ் மொழியை ஒரு ஆட்சி மொழியாக சிங்கப்பூரில் வச்சிருக்கார். ஆக இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்க, சிங்கப்பூருடைய தந்தை ஒரு தமிழன் மறந்தான்னு சொன்னாக்க மிகப்பெரிய ஒரு நன்றி மறந்த ஒரு செயலாக அது ஆகிடும். எந்த காலத்திலையுமே லீ அவர்களை, மூத்த அமைச்சர் லீ அவர்களை தமிழர்கள் போற்றி புகழ வேண்டும். இப்போ சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எழுத்தாளர்கள்னு பார்த்தீங்கன்னாக்க 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒரு வகை யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா கதைகள், கவிதைகள் சிறப்பாக எழுதக்கூடியவர்கள், போட்டிகளை பங்கு பெறுறவங்க, இது மாதிரி ஒரு வகை. இன்றைக்கு உள்ள சிங்கப்பூர் நிலைமையில் அந்த முதல் பிரிவுனால எவ்வளவு பயன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு பிரிவு இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா புதிதாக தமிழ் கற்றுக்கிற வர்றாங்கல்ல, அவர்களுக்கு ஊக்குவிப்பாக இருக்கணும். அவர்களை தமிழின் மீது ஈர்ப்பு ஒரு இழுத்து அவர்களுக்கு தமிழ் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தணும். அதற்கு அதற்கு சில பேர் பாடுபடணும். அவர்களால் தான் சிங்கப்பூரில் தமிழ் பேசுகிறவர்களுடைய எண்ணிக்கையை நாம் அதிகமாக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி பிரம்மகுமார் எழுதியிருக்கக்கூடிய அந்த நூலில் ஒரு சின்ன உதாரணம், அவருடைய எழுத்து வகையில் ஒரு தொடக்க நிலை 3 படிக்கிற ஒரு மாணவன் கூட அவருடைய அந்த நூலை பார்த்துட்டு ஏன் நம்மளும் இதை மாதிரி எழுதக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம். அந்த எளிமை இருக்குது அவருடைய நூலில். சில கவிதை வரிகளையே நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் கூட சில முக்கியமான கருத்துக்களை நான் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். அவர் சொல்கிறாரு, ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. ஒரு பெரிய செல்வந்தன் வந்து ஒரு 7 நாய் வளர்த்தான். அந்த 7 நாய் மேலே அவனுக்கு ஒரு நாள் ஆத்திரம் வந்துருச்சு. 7 நாயை வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு 3 நாளாக சாப்பாடே போடல. 4வது நாள் அந்த கதவை திறந்தவுடனே 7 நாயும் அந்த முதலாளி மேலே பாஞ்சு கடிச்சு அவனை சாப்பிட்டுருச்சு. அப்போ நாய் நன்றியுள்ள பிராணி தான். இந்த நன்றியை மதிக்க தெரியணும். நான் கதைக்காக சொல்லலை, அதை எழுதியிருக்காரு. நாயை தொட்டால் கையை கழுவணும், அதையும் எழுதியிருக்காரு.
எழுதிருக்கான் பாரு.
நாயை தொட்டால் கையை யாருமே இது மாதிரி எழுதுனதில்லை. நாயை தொட்டால் கையை கழுவணும், அதையும் அவர் அதில் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு நூலகத்தை இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு கருத்து அவர் எழுதுனதில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ எப்படி வாழணும், சிறந்த முறையில் எப்படி வாழணுங்கிறதுக்கு நிறையா நீங்கள் பெரிய வள்ளலாக இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது, பெரிய சாதனைகள் புரியணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நீங்கள் நல்லா வாழணும் அப்படின்னு சொன்னாக்க எல்லாருக்கும் பயனுள்ள முறையில் வாழ்ந்தாலே போதும். அவருடைய கவிதையில் சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையில் நீங்கள் வாழ்ந்தாலே நீங்கள் ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தார். அவர் நூலகத்தை பற்றி, இப்போ நூலகம் எப்படி இயங்கணும், நூலகத்தினுடைய எப்படி வளர்ச்சியை ஏற்படுத்தலாங்கிறதெல்லாம் பல பேர் பல விதமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் எழுதியிருக்காரு, நூலகத்துக்கு நீங்கள் போங்க, இப்போ நீங்கள் 10 நூல்கள் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு நூல் இலவசம். அப்படியெல்லாம் நம்ம வந்து படிக்க வைக்கிறதுக்கு நம்ம ஆர்வத்தை தூண்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் சொல்கிறாரு, நூலகத்துக்கு போங்க, கடலில் முத்து குளிக்கிறது மாதிரி அந்த நூலை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படுமா அப்படின்னு பார்த்து அந்த நூலை எடுத்து படிங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அதே மாதிரி உலகத்தினுடைய வறுமைக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. உலகத்துடைய வறுமை வந்து உலகத்தில் இருக்குன்னு சொன்னாக்க, உலகத்தினுடைய வறுமையை போக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அவர் ஒரு வழி சொல்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அகிலத்தினுடைய ஒற்றுமை இல்லாட்டி உலகத்தினுடைய வறுமையை போக்கவே முடியாது அப்படிங்கிறார். அகிலத்தினுடைய ஒற்றுமைனா எப்படி இருக்க முடியும்? ஒவ்வொரு வளர்ந்த நாடுகளும் சில நாடுகளை தத்தெடுத்து அவர்களை வறுமையிலிருந்து காப்பாற்ற முயற்சி பண்ணாங்கன்னாக்க உலகத்தில் உள்ள வறுமையெல்லாம் கூட அழிஞ்சிரும், முடிஞ்சிரும், மாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவருடைய நூலில் கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஆக இந்த நூலில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, புதிதாக தமிழ் படிக்க வரக்கூடியவர்களுக்கு இவருடைய நூலை பார்த்தாக்க நாம் நிச்சயமாக இதுபோல் எழுத முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, மிகவும் எளிமையான முறையில் சொல்ல வேண்டிய கருத்தை மிகவும் சிரமமான வார்த்தைகள்லாம் இல்லாமல் எளிமையாக சொல்லியிருக்கார். அந்த வகையிலையும் இந்த நூலை நம்ம நிச்சயமாக பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி நம்முடைய பிரம்மகுமார் அவர்கள் இதோட என்கிட்ட சொன்னார் ஒரு தடவை பேசும்போது, இப்போ தான் நான் வந்து நிறையா படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், நிறையா படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் நிறையா எழுதணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு என்கிட்ட பார்த்து சொன்னார். உண்மைதான் அது. ஆக உங்களுக்கு அந்த ஆர்வம் ஏற்பட்டதோட நீங்கள் இன்னும் நிறையா எழுதணும். உங்களால் இன்னும் பல தமிழ் மீது ஆர்வம் கொண்டு இந்த 40,000 பேரை நீங்கள் ஒரு 80,000 பேர், 1,00,000 பேருங்கிற அளவில் அதிகமாக்குறதுக்கு உங்களாலான முயற்சிகளை நிச்சயமாக உங்களால் செய்ய முடியும், செய்வீர்கள், செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.